மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆங்கில மாத பலனை பொறுத்தவரையிலும் ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகள் நிறையவே கிடைக்கும். சுக்கிரன் பலமாக அமர்ந்திருக்கிறதுனால பொருள்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால சுப செலவுகளும் அதிகரிக்கும். ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரோதி ராகு லாபஸ்தானத்தில் அமர்றதுனால ராஜயோகம் கிடைக்கும், திறமைகள் வெளிப்படும். கேது 5ல் இருக்கிறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் சென்று மறைவதனால சிறு சிறு விபத்துகள், வாகனம் பழுது உண்டாகும். 5ஆம் இடத்த சனி பார்க்கறதுனால எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் கைகூடி வரும். அதே நேரத்தில் ரிஷபராசிக்காரங்க கர்ம சனியில் இருக்கிறதுனால உடல் நலனில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்து சரிப்படுத்திக்கிறது நல்லது. சுக்கிரன் சாதகமான நட்சத்திரத்தில் செல்வதனால எதிர்த்தவர்களும் நண்பர்களாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அரசியல்வாதிகள் உதவுவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தில் மதிப்பு கூடும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்து காத்திருந்த அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். புதன் 8ல் மறைந்திருக்கிறதுனால பிள்ளைகளால செலவு வந்து நீங்கும். சுக்கிரன் 8ல் மறைந்து நிற்பதால உதாசீனப்படுத்தியவர்கள் மதிப்பார்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். குடும்பத்தாரை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சின்ன சின்ன அவமானங்கள், வேலை சுமை வந்து போகும். ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உடல் நலன் திருப்திகரமாகவே இருக்கும். பணவரவும் சற்று தாராளமாகவே இருக்கும். சுக்கிரன் சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கிறதுனால வருமானம் ஓரளவு திருப்திகரமாகவே இருக்கும். விரயஸ்தானத்துல ராகு மன நிம்மதியின்றி தவிக்கும். பிறருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்கவும். ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கார். 11ல ராகு இருக்கிறதுனால எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். 6ல் சுக்கிரன் இருப்பது சிறு பிரிவுகளையும் மனக்கவலையும் தரும். நல்ல விஷயங்கள்ல ஏமாற்றமும் தாமதமும் ஏற்படும். ராசிக்கு 7வது இடத்துல கலத்தர ஸ்தானத்துல புதன் சுக்கிரன் உடன் அமர்வதால உங்க வார்த்தைகள்ல நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவில்ல சகசரலிங்கம்னு சிவன் இருப்பாருங்க. அவருக்கு வெள்ளருக்கு மாலை தேனால அபிஷேகம், தும்பப்பூ மாலை, இதை மூணையும் சார்த்தி வரும்போது உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக தீர்ந்து நீங்கள் மன நிம்மதி பெறுவீர்கள்.